தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை. இன்று விநாயகர் சதுர்த்தி. நேயர்கள் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தியினுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த உலகத்துல எந்த வேலை நம்ம செய்தாலும் முழுமுதற் கடவுள் கணபதி தான். அந்த கணபதியினுடைய பிறந்த நாளான இன்றைய தினம் அவரினுடைய அருள் பரிபூரணமாக எல்லாருக்கும் கிடைக்கட்டும். விநாயகர் சதுர்த்தி கொண்டாடக்கூடிய அனைத்து மக்களுக்கும், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் விக்னங்கள் இன்றி அவங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் ஜெயமாகணும்னு அவரினுடைய பிரார்த்தனையை நம்ம பண்ணிக்கலாம். அவரினுடைய அருளோடு இன்று பன்னிரண்டு ராசி நேயர்களுக்கும் பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும், மாலை ஒன்று நாற்பத்தி ஐந்து மணி முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் மாலை மூன்று ஐம்பத்தி இரண்டு மணி வரையிலும் சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை ஏழு ஏழு மணி வரையிலும் ஹஸ்தம், அதற்கு மேல் சித்திரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை ஏழு ஏழு மணி வரையிலும் சதயம், அதற்கு பின்பு பூரட்டாதி. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சந்திர மங்கள யோகத்துடன் அமைந்திருக்கிறார். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சிறந்த நாளாக அமைகிறது. பெண்களுக்கு குறிப்பாக நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பல நாட்களாக நீங்கள் முயற்சி பல நாட்களாக நீங்கள் முயற்சி செய்து கிடைக்காத சில விஷயங்கள் இன்று உங்கள் கைக்கு வந்து சேரும். இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. அலுவலகம் சார்ந்த வேலைகளில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். இன்று பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு பிரத்யேகமாக பால் அபிஷேகம் செய்வது சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாகவே அமைகிறது. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாய் பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிப்பார். இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் நன்றாகவே இருக்கும். சிறு தொழில் மற்றும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வியாபாரம், கூட்டு தொழில், கூட்டு வியாபாரங்கள் இது செய்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. இன்று விநாயக பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்கார பெண்களுக்கு பிறந்த வீட்டால் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களிடத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் இவர்களினுடைய உறுதுணை இன்று உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பக்கபலமாகவே இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாயினால் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு சுப செய்திகளும், உங்கள் பிள்ளைகளினுடைய திருமணமோ அல்லது திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த தடைகள் நிவர்த்தியாகும்.
ரிஷபராசி நேயர்கள், இன்றைய நாளில் விநாயகப் பெருமான் ஆலயத்திற்கு கருப்பு கொண்ட கடலை தானம் செய்வது நல்லது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இருந்த போதிலும் அது மனதிற்கு நிறைவாகவே அமைகிறது. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் மிதுன ராசி நேயர்களுக்கு பலவிதமான முன்னேற்றங்கள் தரக்கூடிய நாளாகவே அமைகிறது. வியாபாரம், தொழில், வேலை, அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் இவர்களுக்கு இருந்து வந்த இடைஞ்சல்கள் நிவர்த்தியாகும். தொழில் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த முடக்கங்கள் மற்றும் பல நாட்களாக நீங்கள் முயன்று கிடைக்காத ஒரு சில விஷயங்களும் இன்றைய நாளில் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றி அடையலாம். இன்று உங்களினுடைய அலுவலக அதிகாரிகளை சந்திப்பதோ அல்லது அலுவலகம் சம்பந்தப்பட்ட மு- முக்கியமான விஷயங்களை பேசுவதோ மாலை நேரத்தில் செய்வது நல்லது. செவ்வாய் மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் நாலாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் சகோதர சகோதரிகளின் பாசம் அதிகரிக்கும். வீடு, மனை மற்றும் சொந்த மனைக்கான பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கும் இன்றைய நாளில் நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்கள் இன்று விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் ஆலயத்தில் அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்வது நல்லது. கடகராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் செவ்வாயுடன் சஞ்சாரம் செய்கிறார். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சஞ்சாரம் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் சஞ்சாரம் ஆயில்யம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், புதன், கேது இவர்களின் சஞ்சாரம் உங்களினுடைய வார்த்தைகளினால் குடும்பத்தில் சில குழப்பங்களோ அல்லது தேவையில்லாத சண்டைகளோ வந்து போகலாம். ஆகவே இன்று குடும்பத்தாரிடம் பேசும் பொழுது கவனம் தேவை. தேவையில்லாத வாக்குவாதங்களும் சண்டைகளையும் தவிர்க்கலாம். வியாபாரம், சிறு தொழில் செய்பவர்கள் மற்றும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் இன்று உங்களினுடைய தொழிலாளிகள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் ஆலயத்திற்கு அபிஷேக பொருட்கள் தானமாக கொடுப்பதும் நல்ல பரிகாரமாக இருக்கும். சந்திரன் செவ்வாய் சஞ்சாரம் மூன்றாம் இடத்தில் இருப்பது வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்களை தீர்க்கலாம். மாலை நேரத்தில் நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் தரும். தொழில் சார்ந்த விஷயங்கள் செய்பவர்களுக்கும் இன்றைய நாளில் அது சம்பந்தப்பட்ட புதிய தொழில் ஆரம்பமும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் உங்கள் குழந்தைகளால் இருந்து வந்த மனக்கவலைகள் தீரும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு ராசியில் சூரியன், கேது மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகளை அவ்வப்போது கொடுக்கும். பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளை தரலாம். இந்த பிரச்சனைகள் இருப்பவர்கள் மருத்துவர்களை சென்று பார்ப்பதும் நல்லது. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் குடும்ப ஒற்றுமை மற்றும் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வழிவகுக்கும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் இன்றைய நாளில் கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பாகவே அமைகிறது. இன்று புதன்கிழமை மகாவிஷ்ணுவின் வழிபாடும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் செய்யலாம். அதோடு விநாயகர் ஆலயத்தில் தேங்காய் மாலை சாற்றுவது இன்னும் சிறப்பு. லாபத்தில் தேங்காய் மாலை சாற்றுவது சிம்மராசி நேயர்களுக்கு ராகு கேது பரிகாரமாக அமையும். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரத்தில் சஞ்சாரம். இன்றைய நாளில் நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு இன்றைய நாளில் அதற்கான நல்ல செய்திகளும் வந்து சேரலாம். விநாயகரின் அருள் பரிபூரணமாக உண்டு. ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த சண்டைகள் அகலும். குடும்பக்காரகன் சுக்கிரன் உங்களுக்கு லாபத்தில் இருப்பதனால் பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் பெரியோர்களின் ஆசீர்வாதங்களும் இன்றைய நாளில் கிடைக்க பெறலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமையும். பழைய கடன் பாக்கிகள் வசூல் செய்வது மற்றும் புதிய கடன் முயற்சிகளும் வெற்றியை தரும். இன்றைய நாளில் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்களும் ஒரு சிலருக்கு அமையலாம். ஆன்மீக பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு மனதிற்கு அமைதியையும் ஆறுதலையும் தரும். துலாம் ராசி அன்பர்கள், ராசிநாதன் சுக்கிரன் பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்று தேவையில்லாத செலவுகளும் அலைச்சல்களும் காத்திருக்கிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் நன்மையை தந்தாலும் கூட பத்தாம் இடத்தில் சுக்கிரனும் பனிரெண்டாம் இடத்தில் சந்திரனும் சஞ்சாரம். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று சுப செலவுகளே காத்திருக்கிறது. இருந்த போதிலும் இன்று குடும்பத்தில் பெண்களுக்கு சில மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மற்றும் உங்களினுடைய உறவினர்கள் மூலமாக சொத்து தகராறுகளோ அல்லது பண தகராறுகளோ வந்து போகும். துலாம் ராசி நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் தீர்க்க நண்பர்களின் உதவி உண்டு. இன்று வண்டி வாகனங்கள் மாற்றுவது மற்றும் வாங்குவது இதில் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு மனதிற்கு திருப்தி அளிக்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு வியாபாரம் செய்பவர்கள் இன்றைய நாளில் உங்கள் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் உண்டு. மேலும் இன்று உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடைய விநாயக பெருமானின் அருள் கிடைக்கும். விநாயக பெருமானுக்கு பால் மற்றும் பன்னீர் அபிஷேகம் செய்வது விநாயக சதுர்த்திக்கான பிரத்யேகமான பரிகாரமாகும். விருச்சிக ராசி நேயர்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணற்ற பலன்கள் உண்டு.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு லாபத்தில் சந்திரனும் செவ்வாயும், ராசிநாதன் செவ்வாய் சந்திரனுடன் சேர்ந்து சந்திர மங்கள யோகமாக அமைந்திருக்கிறது. பாக்கியத்தில் சுக்கிர பகவான் அமைந்திருப்பது இவர்களுக்கு இன்றைய நாளில் பெண்களால் லாபங்களும் மற்றும் பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாகவே அமையும். பல நாட்களாகவே இருந்து வந்த மனப்போராட்டத்திலிருந்து வெளிவரலாம். தேவையில்லாத சண்டைகள் மற்றும் தேவையில்லாத வாக்குவாதங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு இன்றைய நாளில் ஒரு தெளிவான சிந்தனையுடன் முடிவெடுக்கலாம். நண்பர்களிடத்தில் இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் மற்றும் நண்பர்களுக்கு கொடுக்க வேண்டிய பண பாக்கிகள் இன்று சுமூகமாக முடிவடையும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு வேலை இடத்திலையும் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதும் மற்றும் எருக்க மாலையும் சாற்றுவது சிறப்பு. தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பத்தாம் இடத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய், பாக்கியத்தில் சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாகவே அமையும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு திருமண தடையை விலக்குவார். பல நாட்களாக இருந்து வந்த போராட்டங்களிலிருந்து இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன தெளிவும் நிம்மதியும் கிடைக்கும். எட்டாம் இடத்தில் சுக்கிரனின் சஞ்சாரமும் உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமையை பலப்படுத்தும். தனுசு ராசி நேயர்களுக்கு திருமண தடை விலகுவது மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கலாம். குடும்பத்திற்கு சுப செய்திகள் உண்டு. இன்று விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் பெருமான் ஆலயத்தில் அபிஷேகங்களும் மற்றும் வஸ்திரமும் தானம் செய்ய கிரகதோஷங்கள் நீங்கும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சனி பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் மற்றும் இரண்டாம் இடத்தில் ராகுவும் எட்டாம் இடத்தில் கேதுவும் இருப்பது சின்ன சின்ன குழப்பங்கள் குடும்பத்தில் அவ்வப்போது வந்து போகலாம். பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை என்றாலும் இந்த சின்ன குழப்பங்கள் உங்களுக்கு சில வேதனைகளை கொடுக்கும். உங்களினுடைய வார்த்தைகள் மற்றும் உங்களினுடைய செயல்கள் இரண்டுமே சில குழப்பங்களை கொடுக்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆதாயம் உங்களுக்கு உண்டு. இன்று இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளையும் மற்றும் இவர்களினுடைய ஒரு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். மகர ராசி அன்பர்கள் இன்று விநாயகர் சதுர்த்தி அன்று பச்சரிசி, வெல்லம் மற்றும் தேங்காய் தானம் செய்யலாம். சிதறு தேங்காய் உடைப்பதனாலும் நல்ல பலன்கள் உண்டு. கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனசோர்வு நீங்கும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவின் சஞ்சாரம் கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த விரிசல்கள் நீங்கும். புதிய கடன் முயற்சிகளும் வெற்றியை தரும். திருமண தடைகள் விலகி திருமண யோகங்களும் கிடைக்கும். உங்களினுடைய குழந்தைகளுக்கு இருந்து வந்த திருமண தடையும் விலகும்.
கும்பராசி நேயர்களுக்கு உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு நன்மைகளும் பாராட்டுகளும் உண்டு. இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் இன்று கும்பராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைந்தாலும் விநாயகரின் அருளால் இந்த சந்திராஷ்டம தோஷங்கள் விலகும். இன்று விநாயகர் ஆலயத்திற்கு பால், பன்னீர் மற்றும் தயிர், சந்தனம் இவைகளை தானமாக கொடுக்க சந்திரனினுடைய தோஷம் நிவர்த்தியாகும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகளை கேட்கலாம். ராசியில் சனி பகவானும் ஏழாம் இடத்தில் செவ்வாயும் இருப்பது சின்ன சின்ன மன போராட்டங்கள் கணவன் மனைவிக்குள் வந்து போகும். புதிதாக திருமணமானவர்களுக்கு இன்றைய நாளில் சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். ராசியில் சனி பகவானின் சஞ்சாரம் ஒரு சில உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து போகும். இன்று விநாயகர் சதுர்த்தியில் இந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகளுக்கு பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு பால் மற்றும் நல்லெண்ணெய் தானம் செய்வது, பால் அபிஷேகம் செய்வது, நல்லெண்ணெயால் தீபம் ஏற்றுவது உங்களுக்கு சிறப்பு பலனை தரும். பனிரெண்டு முறை அஸ்வத்த பிரதட்சணம் செய்வதனால் அரச மரத்தை பனிரெண்டு முறை வலம் வருவது விநாயகரை இன்று மீனராசி நேயர்களுக்கு கிரகதோஷங்கள் நீங்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.